நம்ம ஊர் ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1500 சதுரடி இடம் பார்க்க வந்திருக்கிறோங்க. சூப்பரான ஒரு இடம், அர்ஜென்ட் சேல்னே சொல்லலாம். நம்ம சேலம் to பெங்களூர் ஹைவேவில் கருப்பூர் வெள்ளாளப்பட்டி கருப்பூர் பிரிவு இருக்கும். கோகுலம் டைல்ஸு கீழே பார்த்தீங்கன்னா கருப்பூர் பிரிவு இருக்கும் பைபாஸ்லேருந்து. அந்த ஹைவே கீழே வந்தோம்னா ஜஸ்ட்டு நடந்து போகிற தூரத்தவங்க ஹைவேவே நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப பக்கமான ஒரு இடம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சூப்பரான ஒரு இடம்னு சொல்லலாம். இதுதான் வெள்ளாளப்பட்டி போகிற ரோடு, கருப்பூர் வெள்ளாளப்பட்டி போகிற ரோடு. இது ரைட்டில் தான் நமக்கு இடம். அப்படியே திரும்பி பார்த்தோம்னா நமக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா பாலம் தெரியும். அவ்வளோ பக்கத்தில் தான் இப்போ நம்ம இருக்கோம். இந்த பாலம் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. சைட்டுக்கு அதுக்கு ஒரு 300 மீட்டர் தூரம் தான் வரும். ஒரு அற்புதமான இடம்னே சொல்லலாம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இங்கே 3000 ரூபா 2900 ரூபா வரலுமே இடம் போயிட்டுருக்கு. இந்த ஒரு 1500 சதுரடி மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இமிடியேட்டாக கொடுக்கறதுனால ஒரு 100 200 கம்மியாக கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அர்ஜென்ட் சேல்னு சொல்லலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா தெற்க பார்த்த மாதிரி இருக்குங்க பேச 30க்கு 50. இது வந்து டிடிசிபி அப்ரூவ்டு மாதிரி தான். அப்போ உள்ள சென்னை அப்ரூவ்டு, பஞ்சாயத்து அப்போ உள்ள அப்ரூவ்டு. இதுக்கு லோன் வசதியும் உண்டு, பண்ணிக்கலாம். நீங்கள் பார்க்குறது தான் பெங்களூர் ஹைவே பாலம். வண்டிலாம் போகும் பாருங்கள். இவ்வளோ தூரத்தில் உள்ள இந்த இடம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 3000 ரூபாய்க்கு உள்ள ஒரு இடம் கிடைக்கிது அப்படின்னா நல்ல ஒரு விஷயம்னு சொல்லலாம். 1500 சதுரடிங்க இந்த இடம் வந்திருக்கு. தெற்க பார்த்த மாதிரி வந்திருக்கு. உங்களுக்கு இந்த இடம் வேணும்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இல்லை இது போன்ற இடங்கள் உங்களது இருக்குது, எடுத்து நம்ம சேனலில் போட்டு விற்று கொடுக்கணும் அப்படின்னு நினச்சினா ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அற்புதமான இடம். இந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே தாங்க ஒரு இடம் வந்திருக்கு. நல்ல டெவலப்மெண்ட் ஏரியான்னு சொல்லலாம். ஒரு 1500 சதுரடி வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.